Hello friends, welcome to Ashukutti vlog. என்னோடய தம்ப்நெயிலை பார்த்ததுமே உங்கள் எல்லாருக்கும் ஒரு வித பயம் உருவாயிருக்குங்க. என்னடா இவங்க பேய் இருக்கா இல்லையா அப்படின்னு போட்டிருக்காங்க, அதுவும் இல்லாமல் உண்மை சம்பவம் வேறு போட்டிருக்காங்க, என்ன தான் நடந்திருக்கும் இவங்களுக்கு அப்படின்னு ஒரு க்யூரியாசிட்டி உங்கள் எல்லாரோட மண்டைக்குள்ளேயும் போய் சுற்றிக்கிட்டு இருக்குங்க. அந்த க்யூரியாசிட்டியை நான் இப்போ உங்களுக்கு கிளியர் பண்ண போகிறேன், வாங்க கேட்கலாம். இந்த ஸ்டோரி பார்த்திங்கன்னா என்னோட சின்ன வயசில் நடந்த ஒரு உண்மையான சம்பவங்க. இந்த ஸ்டோரி நடக்கும்போது எனக்கு பார்த்திங்கன்னா சரியாக ஒரு ஏழு வயசு இல்லை எட்டு வயசு இருக்குங்க. நானும் என் பக்கத்து வீட்டு பையனும் சேர்ந்து ரோட்டில் விளையாடிட்டு இருந்தோங்க. நாங்கள்லாம் பார்த்திங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ். அப்போல்லாம் பார்த்திங்கன்னா நைன்டிஸ் கிட்ஸ் ஃப்ரீயாக ரோட்டில் என்ஜாய் பண்ணி விளையாடலாம். நாங்கள் அப்படி விளையாடிட்டு இருக்கும்போது சடனாக ஒருத்தவங்க தீ குளிச்சுட்டாங்க. என்னடா இவங்க தீ குளிச்சுட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணணும்னு கூட எங்களுக்கு தெரியல அந்த வயசில். ஸோ நாங்கள் போய் பக்கத்தில் கூப்பிட்றதுக்கு கூட எங்களுக்கு டைம் இல்லை. அதுக்காட்டியும் அவங்க வந்து ரொம்பவே இதுவாயிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் எல் நானும் அந்த குட்டி பையனும் சேர்ந்து ஓடி போய் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு வர ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதுக்கு முன்னாடியே அவங்க ரொம்பவே பேர்ன் ஆகிட்டாங்க. அவங்கக்கிட்ட அவங்களோட உடம்புல ஒன்று கூட இல்லை, ரொம்ப உருகிட்டாங்க. அந்த அளவுக்கு அவங்களோட வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன உளைச்சல். ஸோ ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே சம் ப்ராப்ளம். எங்களுக்கு அந்த வயசில் வந்து அது என்னென்னு கூட எக்ஸ்பிளைன் பண்ண தெரியாத வயசு, என்ன நடக்குதுன்னு கூட தெரியல எங்களுக்கு. அவ்வளோ குட்டியான வயசு நாங்கள். பட் என்னமோ நடந்திருக்கு, ஏதோ ரொம்ப கஷ்டப்படுறாங்க ஒருத்தவங்க. லைவாக வேறு நாங்கள் ரெண்டு பேருமே பார்த்துட்டோம். நானாவது ஒரு ஏழு வயசு இருக்கும். அந்த குட்டி பையன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சின்ன பையன், அவனுக்கு என்ன நடந்திருக்குன்னு கூட தெரிஞ்சிருக்காது. ஸோ நாங்கள் ரெண்டு பேருமே அந்த இன்சிடெண்ட்டை பார்த்து ரொம்பவே பயந்துட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த லேடியும் பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரெண்டு சன் இருந்தாங்க. அவங்களோட சம் ஃபேமிலி இஷ்யூ. ஸோ அதனால் வந்து அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. அதே காம்பவுண்டில் பார்த்திங்கன்னா இன்னொரு குடித்தனம் இருந்தாங்க. அந்த குடித்தனத்தில் வேலை செய்கிற ஒரு வயசு பொண்ணு தாங்க என்னோடய அம்மாவோட கம்பெனியில் ரெண்டு பேரும் ஒன்றா வேலை செஞ்சிட்ருந்தாங்க. அந்த அந்த காம்பவுண்டில் பார்த்திங்கன்னா அந்த அம்மா கூட வேலை செஞ்சாங்கன்னு சொன்னேன்ல, அந்த வயசு பொண்ணு தான் அம் அம்மாவோட கூட வேலை செஞ்சிட்ருந்தவங்க. அந்த லேடி அதுக்கு அவங்க வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் பார்த்திங்கன்னா இப்போ பேர்ன் ஆகி இறந்து போனவங்க. ஸோ இந்த இந்த பேர்ன் ஆகி இறங்கி போனவங்க இறந்து போனவங்க பார்த்திங்கன்னா அந்த பொண்ணோட வாய்ஸில் எங்கள் வீட்டுக்கு வந்து, அங்கே பார்த்திங்கன்னா பக்கத்து வீடுங்க, எங்கள் வீட்டுக்கு வந்து கரெக்டாக பன்னெண்டு மணி இருக்குங்க. அதுவும் என்றைக்குன்னு பார்த்திங்கன்னா சனிக்கிழமை பன்னெண்டு மணி இருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வெளியில் வந்து கேட்டு சும்மா கேட்டே இருக்காது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா வெறும் நார்மல் கதவு மட்டும் தான், கேட்டு கிடையாது எங்கள் வீட்டில். சனிக்கிழமை ஆச்சுனால பார்த்திங்கன்னா ஒரு அங்கே இருக்க எல்லாருமே நல்லா டிவிலாம் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணிட்டு நைன்ட்டீஸில். ஸோ அதனால் மோஸ்ட் ஆஃப் the வீட்டில் வந்து டிவி இருக்காது. ஸோ யாருனா ஒருத்தவங்க வீட்டில் அந்த மாதிரிலாம் டிவி இருக்கும். அவங்க டிவி பார்த்துட்டு அப்பா எல்லோரும் டிவி பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வந்து மாடியில் இருந்தோம். ஸோ நாங்கள் எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டேஸில் வந்து ரிலேஷன்ஸ் எல்லோரும் வீட்டுக்கு வருவாங்க. வந்து நாங்கள் எல்லாருமே ரொம்பவே ஜாலியாக இருந்துட்டு நிலா சாப்பாடு அது இதுன்னு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மாடியிலே திருப்பி டிவியை வச்சு கனெக்ட் பண்ணி டிவி பார்ப்போங்க. டிவி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரொம்ப ஜாலியாக பேசி முடிச்சுட்டு சந்தோஷமாக படுப்போம். ஏன்னா அப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஃபோன் கிடையாது, எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் ஜாலியாக விளையாடுறது தாங்க அப்போது ஒரு எங்களுக்கு ஒரு பெரிய என்டர்டெயின்மெண்ட்டே. ஸோ நாங்கள் அதே மாதிரி எல்லாருமே நைட்டு படுத்துட்டோங்க. படுத்துட்டு மிட் நைட் ஆனதும் நாங்கள் என்ன பண்ணோன்னா, மாடியிலேருந்து பார்த்திங்கன்னா மாடியிலேருந்து இறங்கி கீழே வந்து எல்லாருமே படுத்துட்டோங்க. படுத்துட்டு சரியாக பன்னெண்டு மணி இருக்குங்க. அந்த டைமில் ஒரே ஒரு குரலுங்க. அந்த ஒரு குரலை கேட்டு அந்த ஒரு குரலை கேட்டு எங்கள் குடும்பமே அதிர்ந்து போயிட்டோங்க. அது என்ன குரல்னு பார்த்தீங்கன்னா, என் அம்மா கூட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்கன்னு சொன்னேன்ல, அந்த வயசு பொண்ணோட குரலில் அம்மாவோட பேரை ஒரே ஒரு வாட்டி வந்து வாசலில் நின்று கூப்பிடுறாங்க. அந்த குரலை கேட்டதும் அம்மா வந்து வெளியில் வந்து பார்க்குறாங்க. யாருமே இல்லைங்க. அந்த பன்னெண்டு மணிக்கு ரொம்பவே பயந்துட்டோங்க. ரொம்பவே பயந்து நடுங்க ஆரம்பிச்சிட்டோங்க எல்லாம். ஆனால் அந்த குரலில் பேசினவங்க வந்து உயிரோடு தான் இருக்காங்க. பட் அந்த குரலில் வந்து பேசினவங்க யாருன்னு எங்களால் இன்னும் கூட கண்டுபிடிக்க முடியல. இது ஒரு முப்பது வருஷம் ஆயிடுச்சு.
இது நடந்து
முப்பது வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் எங்களுக்கு அந்த குரல் எங்கள் மைண்டை விட்டு போகவே இல்லைங்க. இதே மாதிரி நீங்கள் ஏதாவது சம்பவம் பார்த்துருக்கீங்களா? இல்லை அனுபவிச்சிருக்கீங்களா? இந்த மாதிரி சம்பவம் உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ஏதாச்சும் நடந்திருக்கும். அப்படி ஏதாவது நடந்திருந்தால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ என்னோடய சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you.